அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் இதை ரவிக்குமாரன். அரசியல் உண்மைகள். ஒரு சில உண்மைகள் பேசுனா ஒரு சிலருக்கு கசப்பாக தான் இருக்க செய்யும். இருந்தாலும் நம்ம வேறு வழி இல்லாதான் நம்ம பேசி தான் ஆகணும். அது இல்லாமல் இப்போ பெரிய ஒரு கண்டென்ட்டு, வேறு வேறு லெவல் கண்டென்ட்டு கிடச்சிருச்சு. தமிழக சட்டசபையில் ஆளுநர் அவர்கள் தமிழக அரசு கொடுத்த உரையை படிக்காமல் வெளிநடப்பு செஞ்சிட்டாரு. ஸோ இது வந்து மாண்பை வந்து மீறிட்டார், அதாவது அவையோட மாண்பை மீறிட்டாருன்ற மாதிரி ஆளுங்கட்சி சார்பாக பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இருந்தாலும் ஆளுநர் ரவி அவர்கள் வந்து அவங்க தரப்பில் இருந்தும் ஒரு சில பதில் அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஏன் புறக்கணிச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில சமூக ஊடகங்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, பெருசாக விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. You get out Ravi அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்போ எக்ஸ் தளத்தில் பெருசாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தாண்டி இந்த ஒரு ஒரு இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நம்ம உள்ளே போயிடலாம். ஏன் அப்படின்னா, நார்மலாகவே எந்த அரசாக இருந்தாலும் ஆளுங்கட்சி சார்பாக ஒரு உரையை தயார் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதை ஆளுநர் படிக்கக்கூடாது அப்படின்னு திமுகவே சொல்லியிருக்காங்க அப்படின்ற இந்த வீடியோ பதிவும் வைரலாக வந்திருக்கிறது. இந்த வைரலாக வந்த வீடியோ பதிவும் தாண்டி நம்ம என்ன உள்ளே பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகலாம். நம்ம
நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி இந்த ஆளுநர் உரை என்பது மஸ்கோத் அல்வா ஆக அமைந்திருக்கிறது. ஒரு அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர் உரையை இன்று சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது வெட்கக்கேடான செயல். எனவே அரசு எழுதி தந்திருக்கக்கூடிய ஃபெயிலியர் பேப்பர்களை கவர்னர் இப்பொழுது சட்டமன்றத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதை நாங்கள் கண்டித்து அவருடைய உரையை புறக்கணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆளுங்கட்சியால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆளுநர் உரையை நாங்கள் புறக்கணிக்கிறது என்று முடிவெடுத்து அதை புறக்கணித்துவிட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஏன் நான் வந்து உரையை வந்து மொத்தமாக படிக்காமல் நான் வெளியேறணும்னு சொல்லப்பட்டதற்கு, உரையை படிக்கிறதுக்கு முன்பும் பின்பும் நாங்கள் தேசிய கீதம் பாடணும்னு சொல்கிறோம், அதை வந்து மறுக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த உரையில் வந்து தார்மீக அடிப்படையில் நிறைய தகவல்கள் கொஞ்சம் போலியாகவும் பொய்யாகவும் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது, ஏற்க முடியாத பகுதிகள் நிறைய இருக்கிறது. அதை வாசிப்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே ரொம்ப முரணான செய்தியெல்லாம் என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலை குறிப்பிட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வெளிநடப்பு செய்கிறா இருக்காங்க. ஆக்சுவலாக அவை மாண்புபடி முதல்ல தேசிய கீதம் பாடுவாங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடுவாங்க. பட் தேசிய கீதம் பாடணும்னு சொல்கிறாரு முன்னாடியும் பின்னாடியும், அதுவே வந்து முரணான செயல் அப்படின்ற மாதிரி ஆளுங்கட்சி சார்பாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கரெக்டாக ஆளுநர் அவர்கள் ஒரு சில விஷயம் முடிச்சிட்டு கரெக்டாக நிற்கிறாரு. உடனே சபாநாயகர் அப்பா இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, கரெக்டாக அப்படி ஆளுநர் கை காட்டியே எவ்வளோ பெரும் வெள்ளம் புயல் எல்லாம் ஏற்பட்டு ஒரு பைசா நிதி கூட தரல, பல லட்சம் ரூபா கோடி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே எண்ண முடியாத பணம் பிஎம் கேரில், அது ரெண்டு மூணு டைம் அழுத்தி சொல்கிறாரு, பிஎம் கேர் ஃபண்டில் வந்து ரொம்ப எண்ண முடியாத அளவுக்கு ஃபண்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பேசி வாங்கி தரலாமே அப்படின்னு சபாநாயகரை பார்த்த உடனே இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டார். நீங்களாம் வந்து கோட்ஸே சவாக்கர் வழியில் வந்தவங்க நீங்கள்லாம், ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள்லாம் அப்படி இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி இது அவர் டக்குன்னு சொல்ல நேரிடுச்சு போல். டக்குன்னு அவர் என்ன பண்ணிட்டார், ஏந்திரிச்சு வெளிநடப்பு செஞ்சிட்டார். அப்பயுமே இருங்க தேசிய கீதம் பாடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்ல வராரு சபாநாயகர் அவர்கள். இருந்தாலும் கடகடகன்னு வெளியே போயிட்டார். இப்போ ஆளுங்கட்சி சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தேசிய கீதத்தை அவர் வந்து மதிக்கலை, அதை பாடுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஆளுநர் சார்பாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு அறிக்கை, ஏன் நாங்கள் படிக்கலை அப்படின்ற ஒரு அறிக்கைக்கு பின்னாடி இங்கேருந்து போனதுக்கப்புறம் மீண்டும் ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து ஆளுநர் சபாநாயகர் அப்பா அவர்கள் வந்து ஆளுநரை வசைப்பாட தொடங்கிட்டார், ஒரு மாதிரி நேரடியாகவே திட்ட ஆரம்பித்தார். நாங்கள் அவை மாண்பை கடைபிடிச்சி அங்கே இருக்கணுன்றதுக்காக தான் தேசிய கீதத்தை எந்திரிச்சு நின்றுங்க, ஆனால் அதையும் தாண்டி எங்களை வந்து வசைப்பாட ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக கோட்ஸே சவாக்கர்ன்ற வார்த்தையெல்லாம் வந்து சொன்னது கொஞ்சம் விமர்சிக்க தே இது, அதனால தான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் வெளிநடப்பு செஞ்சிட்டோம்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு சபாநாயகர் அவர்கள் சொல்லிட்டார், இங்கே பாருங்கள் நிறைய மாநிலங்கள் யாரையும் கூப்பிட்றதே கிடையாது தெரியுமா, இதை நாங்கள் தான் என்ன பண்ணுறது, சட்டத்தின் அடிப்படையில் சட்டத்தை மதிக்கக்கூடிய ஆளுங்க நாங்கள், அதனால் எங்கள் கூப்பிட்டு சரி படிக்கட்டுமே, அதாவது அவர் எந்த அர்த்தத்தில் சொல்கிறாருன்னா சரி ஃப்ரீயாக தானே இருக்கிறாரு வந்து படிக்கட்டுமே அப்படின்ற அர்த்தத்தில் தான் சபாநாயகர் அவர் வந்து சொல்கிற அர்த்தம் நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கிறோம். நம்ம சரி படிக்கட்டுமே அப்படின்னு பார்த்தா முதல் பற்றியும் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை படித்து கடைசியில் பற்றியும் முடிச்சுட்டு அவ்வளோதான் முடிச்சோன்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, மிக முக்கியமாக அவையில் ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் சட்டத்திற்கு எதிரான ஒரு சில செய்திகளை வாசிக்க முடியாது அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா சிஏஏ சட்டத்தை தான் சொல்கிறாங்க. ஏன்னா சபாநாயகர் அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தார். படிக்க ஆரம்பித்ததில் தமிழகத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், சிஏ சிஏஏ சட்டம் விரைவில் அமுல்படுத்துவோம்னு அமித்ஷா சொல்லியிருந்தார் இல்லையா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னதுக்கு நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம்னு சொன்ன அந்த ஒரு சட்டத்தையே நாங்கள் முன்மொழிந்து ஒரு மனதாக தீர்மானத்தை கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன தீர்மானம் கொண்டு வந்திருந்தாலும் சிஏஏ சட்டத்தில் மாநில அரசுக்கான உதவி அதிகாரங்கள் அதில் வந்து தடுப்பதற்கான அதிகாரங்கள் இருக்கான்னா அதில் இல்லை. ஏன்னா அவங்க சிஏஏ சட்டம் கொண்டு வரும்போது சிட்டிசன்ஷிப் யார் கொடுக்குறதுனா மாநில அரசு கிடையாது, மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க.
அதனால் மாநில அரசுக்கான உரிமை இந்த இடத்துல பெருசாக இல்லை, அதனால் தடுக்கவும் முடியாது. வேணால் இதை வந்து ஓட் பேங்கிங்காக வச்சுக்கலாம். அப்படி தான் ஆக்சுவலாக ரியல் ஃபேக்ட்டுங்க இது. ஒரு மாநில அரசு இது மாதிரி தீர்மானமாக கொண்டு வந்து அந்த சிஏஏ சட்டத்தை வந்து தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா அவங்க சட்டத்திலே அப்படி தான் இருக்குது. பட் ஆனால் அங்கே உரையில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, சொல்ல போகிறதுக்கு முன்னாடியே இதை தடுக்கணும் அப்படின்னா அங்கே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும் போதே தடுத்திருந்தால் மட்டும்தான். இப்போ வந்து மாநில அரசுக்குள்ளே புகுந்து அவங்க சிட்டிசன்ஷிப் அவங்க கொடுக்குறவங்க, அப்படி இல்லைன்னா எங்கெங்கெல்லாம் வெளியூர் தூதரங்கள் அங்கெல்லாம் இருக்கோ, இந்தியான தூதர் சிட்டிசன்ஷிப் தூதரங்கள் இருக்கோ, அங்கே போயிட்டு தமிழக அரசு சார்பாக போராட்டம் பண்ணாங்கன்னா நிறைய அது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். உண்ணாவிரத போராட்டம் அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா மேபி வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஓட் பேங்கிங்காக பண்ணோம்னா இங்கேருந்து நம்ம இது மட்டும் தான் பண்ணணும். இந்த அறிக்கையும் நீட் எதிர்ப்பு அறிக்கையும் ஒரு மாநில அரசால் தடுக்க முடியுமானா முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஓட்காக நம்ம பண்ணலாம். சரி, எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ஏடிஎம்கே என்னங்க உப்பு சப்பு இல்லைங்க, ஒன்றும் அட கொஞ்சம் காரம் கூட இல்லைங்க, காலைல சாப்பிடாம வந்துட்டாரா என்னன்னு தெரியல. இல்லை ஏடிஎம்கேனுடைய தலைவர், எதிர்கட்சியினுடைய தலைவர் பழனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க ஒன்றுமே இல்லைங்க, காரம் இல்லை, உப்பு இல்லை, ஒரு சப்பு இல்லை, ஊசி போனால் உணவு பண்ணுங்க, திறந்து பார்த்தா வாசம் வருதுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் சொல்லி முடிச்சிருக்கிறாரு. சரி, இருந்தாலும் இந்த இடத்துல பிஜேபியோட எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாரு, நான் நாகேந்திரன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க சட்டப்பேரவையில் ஆளுநர் வந்து மரபுப்படி தாங்க நடந்து கொண்டார், அவர் மரபுப்படி நடக்கலைன்னா சபாநாயகர் தான் கொஞ்சம் வரம்பு மீறி பேசுகிறாங்க. ஏங்க நிதி கேட்குறாரு, கோட்சேவை பற்றி சவாக்கர் பேரெல்லாம் குறிப்பிட்றாருன்னா என்னங்க இதெல்லாம் கொஞ்சம் கூட நாட் குட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒன்றும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த சம்பவம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடு போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம்லாம் இருப்பாங்க. இப்போ ஒரு வழியாக அந்த சென்ட்ர மத்திய அரசு நிதி கொடுக்கறது கொஞ்சம் குறைய, நம்மளை ஜீரோ தான் கொடுக்குறாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. இதுக்கப்புறம் அந்த டாபிக் போயிடும். இப்போ அடுத்த டாபிக் இப்போ இது வந்துடும். அவ்வளோதான், அது முழுமையாக முடிச்சிட்டாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னாங்கன்னா, நார்மலாகவே மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஒரு டாப்பிக்லேருந்து இன்னொரு டாபிக் ஈஸியாக ஜம்ப் ஆகிடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம இதை பார்த்துக்கலாம். இப்போ ரொம்ப விவாத பொருளாக இருந்தது என்ன அப்படின்னா, மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு தேவையான நிதிகளை தராமல் மறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய போராட்டங்கள் பெரிய லெவலில் பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அது பேச மாட்டாங்க. Get out Ravi, get out Ravi இதுதான் பேசுவாங்க. என்ன இல்லை அங்கே ஆளுநர் அவர்களை நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ திமுக அரசுக்கு அடுத்தடுத்து பெரிய கெட்ட பேர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ப்ரொடிக்ஷனில் எல்லாமே திமுக முப்பத்தொம்போது தொகுதியிலும் ஜெயிச்சிடும். இப்போ கூட நான் சொல்கிறேன், ஏடிஎம்கேவும் பிஜேபியும் பிரிந்து நிற்கிறனால ஓட் ஷேரிங் பெரிய அளவுக்கு இருக்கிறது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் இதுக்கு முன்னாடியும் அவங்க சேர்ந்து தானே இருந்தாங்க, அப்போ மட்டும் என்ன ஜெயிச்சிட்டாங்களா அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனில் அப்படின்னு இங்கே கே கேட்ப ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. அப்போ இருந்த நிலைமை வேறு, இப்போ இருந்த நிலைமை வேறு. இப்போ எப்பயுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக அட்லீஸ்ட் ஒரு இருபது பர்சன்டாவது இருக்கும். அந்த இருபது பர்சன்ட் ஓட்டும் பிரியும் போது அது பாசிட்டிவாக தான் அமையும். அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. அதுக்காக ஆளுங்கட்சி வந்து நூறு பர்சன்ட் குட்டாக பயங்கரமாக செயல்பட்டுருக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா எதிர்ப்பு இருக்குங்க. கீழம்பாக்கம் பேருந்து பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, கீழாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இங்கே ஆம்னி பேருந்தெல்லாம் வந்து பேருந்தெல்லாம் வந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நிறுத்தக்கூடாது, அதையும் கொண்டு போயிட்டு வலுக்கட்டாயமாக அங்கே நிறுத்தினோடனே அங்கே எங்கே அங்கே நிறுத்துறது இடம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே ஒரு ப்ரெஷரை கொடுத்து போலீஸ் எல்லாம் வச்சு அங்கே அனுப்ப ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போய் கோர்ட்டில் கேஸை போட்டாங்க. கோர்ட்டில் என்ன பண்ணுச்சு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு கொடுத்தாங்க, இல்லை இல்லை நீங்கள் கோயம்பேடுலேருந்தே கிளம்பலாம் அப்படின்னோடனே அங்கே கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இதுக்கு முன்னாடி என்ன எல்லா பஸ்ஸும் ஒரே இடத்துல இருந்தால் தான், இல்லைனா இதெல்லாம் கூட மாற்றி மாற்றி போயிடுவாங்க மக்கள். இப்போ அங்கே மட்டுமே இல்லாமல் பஸ்ஸு குறைவாக இருக்கிறனால தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக போராட்டம் நடந்துகிட்ருக்கு. இங்கே இப்போ கோயம்பேடு கொஞ்சம் இங்கே பிச்சு பிச்சு இருக்குது அங்கங்கே பஸ்ஸு. இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான். ஏன்னா நிறைய பேர் ட்ராவலை நம்பி இருக்கிறாங்கல்ல, நிச்சயமாக கீழாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போகிறவங்க நிறைய பேர் போட மாட்டாங்கன்ற ஒரு தகவலும் வந்திருக்கிறது. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் உள்ளே இறங்கி பண்ணுறாங்க. ஆளுங்கட்சி வந்து சேகர் பாபு அவர்களாக இருக்கட்டும், இல்லை போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கட்டும், எல்லாருமே இறங்கி அந்த இடத்துல பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்க தான் செய்யுதா. அது ஒன்று கொஞ்சம் பிச்சு பிச்சு கொஞ்சம் வந்துருச்சா. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரு முத பக்கம் அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க பில்டர்ஸ். இந்த பில்டர்ஸ்லாம் என்ன எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ வந்து ஸ்டாம்ப் டியூட்டி அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ப நில பத்திர பதிவு இருக்கு இல்லையா, அதனுடைய விலை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் ஏதாவது ஒன்று நிலம் வாங்கணும்னா ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் தான் நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். ஆனால் இப்போ ரெண்டு புள்ளி இருபத்தோரு லட்சம், நூற்றி இருபத்தாறு பர்சன்ட் நீங்கள் ஹைக் பண்ணியிருக்கீங்க ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அப்பார்ட்மெண்ட் வந்து ஐம்பது லட்சத்துலேருந்து மூணு கோடி வரைக்கும் பண்ணோம் அப்படின்னா எட்டு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் ஆக்கிட்டாங்க, நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட்டு. அதே மூணு கோடிக்கு மேலே வாங்கினாங்கன்னா பதினெட்டு பதினஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தி ஒம்பது லட்சம், நூற்றி நாற்பத்தெட்டு பர்சன்ட் பக்கம் மேலே ஏற்றிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இது வந்து ஏற்கனவே ஆம்னி பேருந்தெல்லாம் ஒன்றா சேர்ந்து அரசுக்கு எதிராக எப்படி எங்கள் சக்ஸஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க அரசுக்கு எதிராக வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மக்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாது. இப்போ என்னென்னா மொதல் பக்க அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க பேப்பர்லேயே, இந்த மாதிரி நூறு பர்சன்ட் நூற்றி இருபது பர்சன்ட் வாங்குறது இந்த தொழிலை டோட்டலாக முடக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி திமுகவுக்கு எதிராக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னா, ஜிஎஸ்டி மக்கள் வரி பணத்தில் வாங்கி நீங்கள் பெரிய அளவு கஷ்டப்படுத்துகிறங்க, மக்கள்கிட்ட வரி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிற கொள்கையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இதை கூட தவிர்த்திருக்கலாம்ல. நீ தான் மக்கள் நலனை பெரிய அளவுக்கு, ஏன்னா நான் ஒரு சில பாயிண்ட் அப்படி சொன்னாலும் இல்லை, திமுகவுக்கு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குன்ற அடிப்படையில் அதை சொல்லிட்டு இருக்கேன். இதுவுமே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான். அந்த அளவு பத்திரப்பதிவு துறையில் நூறு பர்சன்ட் நூற்றி இருபது பர்சன்ட் வரைக்கும் மேலே ஏற்றிட்டாங்க. இது எல்லாமே நிறைய விலையேற்றம் இருக்க தான் செய்கிறது. இவங்களாவது பரவாயில்லைங்க, திமுக வந்து நூறு பர்சன்ட் பெட்டர் அப்படின்னு கர்நாடகா பக்கத்தில் தேர்தல் அறிக்கைகளை அள்ளி வீசினாங்களா இல்லையா பாருங்கள் நீங்களே. கர்நாடகாவுடைய ஸ்டாம்ப் டியூட்டி இரநூறு பர்சன்ட்லேருந்து ஐநூறு பர்சன்ட் பிப்ரவரி மூணாம் தேதி இது அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம இப்போ தான் நூறு பர்சன்ட்டுக்கு வரோம். ஆனால் கர்நாடகா ஏற்கனவே இரநூறு பர்சன்ட் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஐநூறு பர்சன்ட் ஏற்றுறாங்க. அவங்க யார், நம்மளுக்கே டஃப்பு கொடுப்பாங்க போல். அங்கே ம் ஜம் ஜம்முன்னு இருக்கும் போல். சரி, ஏதோ என்ன அப்படின்னா பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோட பாத யாத்திரையில் கரெக்டாக சென்னையில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு அதாவது மக்கள்கிட்ட உரையாற்றுறதுக்கு, பாத யாத்திரைக்கு கலந்துக்கிறதுக்கும் பிஜேபியோட தேசிய தலைவர் ஜேபி நட்டா அவர்கள் வரணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு எங்கள் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, மறுத்துட்டாங்க. இல்லை இல்லை, சென்னையெல்லாம் ரொம்ப குறுகிய சாலையாக இருக்குது, நீங்கள் பாத யாத்திரைலாம் மேற்கொண்டீங்கன்னா நிறைய டிராஃபிக் பிரச்சனைலாம் இருக்குது, அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ பொதுக்கூட்டத்துலேயே வந்து பேசலாமான்னா அதுக்கு வந்து உத்தரவு கொடுத்தாங்க. ஆனால் இவர் வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா லைட்டாக பண்ணிட்டாங்க. ஒரு மாதிரி வந்து காவல்துறை வந்து அதிகமாக குவிக்கப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சி நாட்டில் வந்து பேசின மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி அரசாங்கம் வந்து இங்கே எமர்ஜென்சி நிலவன மாதிரி தான் இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்திட்டு போயிருக்காங்க. அப்புறம் வழக்கம் போல் ஒரு அது இது வாரிசு அரசியல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம அதை விட இப்போ பீகார் அரசியல்கிட்ட போயிடலாமே. பீகார் அரசியல் இன்றைக்கி ஃப்ளோர் டெஸ்ட்டு இன்றைக்கி வந்து நிரூபிக்கணும். அவங்க யார் அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்கள், ஆர்ஜேடி கூட்ட ஆர்ஜேடி ப்ளஸ் அவங்களும் கூட்டணியில் இருந்தாங்க. அங்கேருந்து பிரிஞ்சு இந்த பக்கம் வந்து பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க. சரி, சேர்ந்ததுனால என்ன ஆச்சுன்னா நேற்று நைட்டு ஒரு பரபரப்பாயிடுச்சுங்க. அதாவது லாலு பிரசாத் யாதவுடைய பையன் இருக்கிறான் இல்லையா, தேஜஸ்வி யாதவ், அவங்க வீட்டில் நிறைய எம்எல்ஏஸ்லாம் இருந்துருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா நிதிஷ்குமார் எம்எல்ஏ ஏழு பேரில் எட்டு பேருக்கு மேலே சுவிட்ச் ஆஃப் ஃபோனு ஃபோனு எடுக்கலை. அதனால் அது இல்லாமல் பிஜேபியிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஃபோன் எடுக்கலை. அதனால் எங்கள் ஆளும் அள்ளு கலந்து போயிட்டாங்க, போச்சுரா. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நிறைய போலீஸ் படையை தேஜஸ்வி யாதவ் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவெல்லாம் ஃப்ரீ பண்ணுங்கள், சிறையை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. நிறைய போலீஸ் அங்கே போக, ஒட்டுமொத்த மக்களும் அங்கே போக, ஒரு பெரிய ஒரு கலவர பூமி மாதிரி ஆக வேண்டியது. அப்புறம் கடைசியில் ஏங்க அவங்க எல்லாமே விருப்பப்படுதாங்கிறாங்க, நான் யாரையும் கடத்தி வைக்கல அப்படின்னு இவர் சொல்ல. சரி, இருந்தாலும் இன்றைக்கி காலையில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்து ஏதாவது நடக்கும், கண்டிப்பாக நிதிஷ்குமார் அரசாங்கம் வந்து தோல்வி வரும்ன்ற மாதிரி தான் வந்து நிறைய ஊடகங்கள் எல்லாமே எழுதியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்த மொதல் அறிக்கையில் என்ன பண்ணாங்கன்னா, சபாநாயகர் யார் இதுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னா ஆர்ஜேடியினுடைய எம்எல்ஏ தான் ஒருத்தர் இருந்தார், ஹவுத் பிஹாரி அவங்க தான் இருந்தாங்க. ஹவுத் பிஹாரி சௌத்ரியை வந்து பதவி நீக்கம் செய்கிறாங்க. அந்த பதவி நீக்கத்துக்கு அப்பயே, அதாவது ஓட்டெடுப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே நூற்றி இருபத்தஞ்சு மசோதாக்கள் ஆம் என்றும் நூற்றி பன்னெண்டு எம்எல்ஏ வந்து இல்லைன்னு அப்பயே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்பயே மெஜாரிட்டி வந்துட்டு தான் நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் ஃப்ளோர் டெஸ்ட்டில் நூற்றி இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க. இதில் நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தாறு தான் இவர், மீதி எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வந்து பிஜேபி வச்சுருக்காங்க. மீதி மற்ற கட்சி கூட்டணியோட மீண்டும் ஆட்சி அமைக்கிறாங்க. நேற்று இன்றைக்கி பொல பொலன்னு பொழந்துட்டார். யார் அப்படின்னா லாலு பிரசாத் யாதவோட பையன் தேஜஸ்வி யாதவ் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதெல்லாம் என்னங்க பொழப்பு, அப்பப்போ மாற்றி மாற்றி முதல்வராகவே இருக்கணுன்றதெல்லாம் என்ன பொழப்புன்ற அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் நான் எதிர்கட்சியில் உட்கார நான் சந்தோஷப்படுறேன், இந்த மாதிரி மனிதர்கள் கூட இருக்கிறத விட நான் எதிர்கட்சியில் இருக்கிறதே நான், அதாவது அவர் பேசும்போது ரொம்ப என்ன சொல்லிட்டாரு, இந்த பொழப்புக்கெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அப்போ நிதிஷ்குமார் மூஞ்சி இப்படி குமிஞ்சிருந்த மாதிரி தான் வந்து ஃபோட்டோவில் காட்டிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் டெல்லி, டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய பஞ்சாப், இன்னும் ஒரு சில மாகாணங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து விவசாயிகளோட போட்டா போராட்டம் பதிமூணாம் தேதி பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை தடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் மத்திய அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எங்கெங்கே தடுக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் தடுக்கிறாங்க. அதற்கு மத்திய அரசினுடைய உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான வெஹிக்கிள் நீங்கள் வர நீங்கள் நினைக்கிற மாதிரி டிராக்டர்லாம் வராது, முன்னே இருக்கக்கூடிய புல்டோ மீதி ஏதாவது முள்வேலி மீதிலாம் இருந்தால் கூட இது ஒட்டு மொத்தமாக அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வருவாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க, ஒரு இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் டிராக்டர் பக்கம் வரும், அதனால் கொஞ்சம் ஹைட்ராலிக் மிஷின்ஸ்லாம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, ஆயுதங்களோடு வந்துடுவாங்க. இது எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா, போன தடவை இதே மாதிரி தான் விவசாயிகள் போராட்டம் கடைசி வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் காலிஸ்தான் தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து தேசிய செங்கோட்டையில் இருக்கக்கூடிய தேசிய கொடியே தூக்கிட்டு அவங்க கொடியே பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரியான சம்பவங்களும் நீ நடக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு உளவு தகவல் தகவல் அளிச்சிருச்சான். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப படு தீவிரமாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன் தான் போயிருக்குது. டெல்லி முழுவதும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. பிஜேபிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில முக்கிய நபர்கள் வந்து சேர்ந்துட்டே இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரானுடைய முன்னாள் C M and senior Congress leader Ashok Chavan இங்கே ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வந்து காங்கிரஸ்லேருந்து ரிசைன் பண்ணி பிஜேபியில் சேர்ந்துட்டார். இது வந்து பிக் ப்ளோ, காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஜம்மு காஷ்மீரோட லீடர் இருக்காங்கன்னா இங்கே பிஜேபியோட வந்து சேர்ந்துட்டாங்க. ஜிதேந்தர் சிங் முன்னிலையில் சேர்ந்துருக்கிறாங்க ஜம்மு காஷ்மீரோட லீடர். நாங்கள் காங்கிரஸ் கூட இருந்தால் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் பன்னிரெண்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய காங்கிரஸோட எம்எல்ஏ அந்த பக்கம் பிஜேபி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னங்க இந்த அரசியல் இந்த எலெக்ஷன் சமயம் வந்துச்சுன்னா என்னங்க இப்படி மாறுறாங்க, இந்த பக்கம் மாறுறாங்க, அந்த பக்கம் மாறுறாங்க. இல்லை. ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதி, பெங்காலில் இதே மாதிரி சட்டப்பேரவையில் அங்கே ஆளுநர் உரையை எதிர்த்து பெரிய அளவுக்கு உள்ள போராட்டம் பண்ணதுனால ஆளு எதிர்கட்சியை சேர்ந்த பிஜேபியோட எம்எல்ஏ ஆறு பேர்த்த வந்து சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. வெளியே போங்க, நீங்கள் இந்த கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் நீங்கள் உள்ளே வர வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க பெங்காலில், வெஸ்ட் பெங்காலில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.